சென்னை, மார்ச் 25, 2025. பிளஸ்-2 பொதுத் தேர்வு இன்றுடன் நிறைவு அடைகிறது. பள்ளிகளுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் பயிலும் மாணவர்களுக்கான பிளஸ்-2 வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த 5ஆம் தேதி தொடங்கி இன்றுடன் செவ்வாய்க்கிழமை நிறைவு அடைகிறது. தேர்வு முடிவுகள் மே மாதம் 5ஆம் தேதி வெளியாகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொது தேர்வுகள் நிறைவடைந்த மகிழ்ச்சியை பள்ளி மாணவர்கள் சக மாணவர்களுடன் உற்சாகமாக கொண்டாடுவர். குறிப்பாக வண்ண கலர்களை பூசிக்கொண்டும் இங்கு தெளித்து விளையாடியும் மகிழ்வர். சில நேரங்களில் மாணவர்கள் விரும்பத்தகாத செயல்களிலும் ஈடுபடுவர். பொது தேர்வு முடிந்த நாளன்று மாணவர்கள் அமைதியாக பள்ளி வளாகத்தை விட்டு செல்ல பள்ளி வளாகத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பாதுகாப்பு பணியில் போலீசாரை ஈடுபடுத்தி பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவு இட்டு உள்ளது. உள்ளூர் போலீஸ் நிலையங்கள் மூலம் போலீசாரை பாதுகாப்பு பணிக்கு அமர்த்திட பள்ளி தலைமை ஆசிரியர்கள் நடவடிக்கை மேற்கொள்ளவும் பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தி உள்ளது.